Hello everyone, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக கிடைக்காது. இது மாடு கன்று போட்டு ஃபஸ்ட்டு 2 நாள் கறக்கிற பால் இது. இது வந்து கிராமத்துலலாம் சொல்லி வச்சா தான் கிடைக்கும், இல்லை பால்காரங்க கிட்ட சொல்லி வச்சா தான் இந்த மாதிரி கிடைக்கும். பட் இதை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற கம்மி Ingredients வச்சு ஈஸியாக செய்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் Condensed milk எடுத்துக்கோங்க. Condensed milk எவ்வளோ எடுக்கிறோமோ அதே சம அளவுக்கு தான் நம்ம வந்து பால், தயிர் ரெண்டுமே எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி எல்லாமே வந்து கால் கால் கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி சப்போஸ் நீங்கள் 1 கப்பு Condensed milk எடுத்திங்கன்னா 1 கப்பு பால், 1 கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்தது தயிர். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிர். இது ஃப்ரெஷ் Curd. இது வந்து நான் நல்லா ஒரு துணியில் கட்டி வச்சு அதில் இருக்கிற ஈரத்தெல்லாம் எடுத்துட்டேன். நல்லா கெட்டியான தயிர், தண்ணி இல்லாத தயிர் இது. இப்போது அதே அளவுக்கு பால். இது மூணையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது milk powder வந்து கால் கப்பில் பாதி. இப்போது நீங்கள் 1 கப்பு Condensed milk எடுத்திங்கன்னா இது வந்து ஹாஃப் கப் இருக்கணும் அந்த மாதிரி. இதெல்லாம் நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சிக்கணும். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இதை இப்போ நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ண போகிறோம். இது ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஸ்டீம் ஆகணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்திருக்கா இல்லையான்னுட்டு. இப்போது 35 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ரெசிபியோட எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் ஒட்டாமல் வந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ நான் இதை 1 hour கிட்ட ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா செட் ஆகும்.
1 hour ஆயிடுச்சு. பார்த்தாவே தெரியும் நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ சுற்றி இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறேன். டெக்ஸ்சர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நிஜமான சீம்பால் மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. கண்டிப்பாக இதை ஒரு மஸ்ட் ட்ரைன்னு தான் நான் சொல்வேன். உங்களுக்கு சீம்பால் பிடிக்கும் அப்படின்னா இதை கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். மெயின் திங் புளிக்காத தயிரில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.